அனைவருக்கும் வணக்கங்க. நாங்கள் ஹோட்டல் ஆனந்தம்னு சொல்லிட்டு முன்னாடி முன்னாடி நடத்திட்டு இருந்தோம். இப்போ வந்து இதை ரெனோவேட் பண்ணி ஆஹ், கொஞ்சம் பெரிய லெவலில் அடுத்த லெவலில் பண்ணிட்டு இருக்கிறோம். முன்னாடி காஃபி ஷாப் இருந்துச்சு. ஒரு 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 ஆறு அடி பேசேஜ் வச்சு உள்ள டைனிங் பண்ணியிருந்தோம். ஒரு ஃபார்ட்டி சீட்ஸோட டைனிங் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் மாற்றத்தோட சேர்ந்து அந்த காஃபி ஷாப்பை எடுத்துட்டு ஃபுல்லாக ஹோட்டலாகவே ரன் பண்ணிட்டு இருக்கோம். நான்வெஜ் ரெஸ்டாரண்ட்டுங்க. நம்ம செட்டிநாடு முறைப்படி ஒரு ஆத்தென்டிக்காக பப்ளிக் நல்ல ஒரு குவாலிட்டியில் நான்வெஜ் ஃபுட்டு போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு செயல்படுறோம். அஹ் எந்த விதத்திலும் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் ரேட் நல்லா அஹ் அதிகமான ரேட் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு ரேட்டில் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் போய் சேர்ற மாதிரி அந்த மாதிரி விஷயத்துக்கு நல்லா நினச்சிட்டு இருக்கோம். அஹ் இதுக்கு ஒரு இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு இந்த ஹோட்டல் வந்து ஒரு ஃபோர் அண்ட் ஹவர்ஸ் இங்கே ஆரம்பித்து ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து இந்த ரெனோவேஷனுக்கு அப்புறம் இப்போ இன்னைக்கு தான் இதை ஆரம்பிச்சிருக்கிறோம். அஹ் உங்களோட உங்க பப்ளிக்கோட சப்போர்ட் அதிகமாக நல்லா இருந்து அப்படின்னா இதை என்ன நான் இன்னும் நல்லா எடுத்து போவோம். இது இன்னும் அடுத்த லெவல் கொண்டு போறதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறோம். அதோட உங்களோட ஆதரவு எல்லாத்துக்கும் எனக்கு வேணும். ஹோட்டல் எங்கன்னு கேட்டாக்க சுந்தராபுரத்துல நம்ம பொள்ளாச்சி கோயம்புத்தூர்லேருந்து சு- பொள்ளாச்சி போற வழியில சுந்தராபுரம் சிக்னல் தாண்டி கொஞ்சம் ஒரு நூறு நூற்றம்பது மீட்டர்ல ரைட் சைடில் ராம்ராஜ் காட்டனுக்கு நேர் ஆப்போசிட்ல நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோங்க. ஆஹ் இப்போ ம- நம்ம மத்தியானம் லஞ்ச் எப்படி ஒர்க் பண்றோம்னு கேட்டா சாப்பாடு இது மட்டன் மீல்ஸ், சிக்கன் மீல்ஸ் அந்த மாதிரி போட்டு கருவாட்டு தொக்கு, அதுபோக கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து ஒரு நான்வெஜ் காம்போ மீல்ஸாக பண்றோம். அதுபோக பிரியாணி பண்றோம். வெரைட்டியான ஈவினிங்க்கு வந்து ந- ந- நிறைய வெரைட்டியான tiffin items, non veg tiffin items. Morning வந்து இட்லி குடல் குழம்பு, இட்லி வெள்ளை சிக்கன் வெள்ளை குருமா, அப்புறம் இட்லி மீன் குழம்பு, இந்த மாதிரி ஸ்டைலில் மார்னிங் பண்றோம். வித் வந்து வெஜிடேரியனுக்கு சாம்பார், குரு- குருமா, அந்த மாதிரி எல்லா ஐட்டம் இருக்க மாதிரி பிளான் பண்றோம். ஆஹ் நம்ம ஹோட்டல்ல என்ன ஹைலைட்டாக பிரியாணி ரொம்ப நல்லா ஸ்பெஷலைஸ்டாக பண்ணியிருக்கிறோம். அது போக செட்டிநாடு வெரைட்டிஸ், அது ஆஹ் நல்லி, மட்டன் சுக்கா, கோலா உருண்டை, ஆஹ் மற்றும் சிக்கன் உப்பு கறி, மட்டன் உப்பு கறி, இந்த மாதிரி வெரைட்டியான ஐட்டம்லாம் பண்றதுக்கு பிளான் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இல்லை இன்ன- இன்னைக்கு இருபத்தி ஏழு ஒண்ணுல இருந்து மூணு நாள், அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு மூணு நாளைக்கு நம்ம இப்போ ஓப்பனிங் ஆஃபர் முன்னிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு மட்டன் பிரியாணி வாங்கினால் ஒரு சில்லி சிக்கனோட போர்ஷன் நம்ம ஒரு நூத்தி இருபத்தஞ்சு கிராம் வருங்க. ஒரு போர்ஷன் ஃப்ரீயா ப்ரொவைட் பண்ணலான்னு பிளான் பிளான் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி ரெண்டு சிக்கன் பிரியாணி வாங்கினாலும் ஒரு போர்ஷன் சில்லி சிக்கன் பிளான் பண்ணியிருக்கோங்க. இது எல்லாரும் இந்த ஆஃபரை எல்லாரும் அவைல் பண்ணிக்கோங்க.